ஒரு எண்ணம் ஒருவனுக்குள்ள இருக்கும்போது அந்த எண்ணம் என்ன ஆகுதுன்னா ஒரு பொருளா இருக்கும். அந்த பொருள் வந்து ஒவ்வொரு டிஎன்ஏக்குள்ள பேக் ஆயிருக்கும். என்னுடைய சரீரம் கோடிக்கணக்கான செல்களால் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு எண்ணமும் அத்தனை செல்களையும் இயக்குகிறதா, அத்தனை செல்களையும் பாதிக்கும். அதனாலதான் ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா முழு பாடியும் சந்தோஷப்படும். ஒரு நல்ல செய்தியை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷம் வருது. காரணம், ஒரு எண்ணம் அத்தனை செல்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு கெட்ட செய்தி ஒருத்தனை முடங்கி உட்கார வச்சு. இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் சொல்றேன், பண பிரச்சனை இல்ல, மனசு பிரச்சனை. அக்கௌண்ட்ல கோடி கணக்குல இருக்கும், ஆனா புத்தி தரித்திரத்துல வலிஞ்சிருக்கும். அப்படியே ஒருவனுடைய வாழ்க்கை அவன் கையில இருக்கிற பணத்தை பொறுத்து இல்ல, நினைவை பொறுத்து. நினைவை பொறுத்து. ஒருத்தருக்கு கை நிறைய காசு இருந்தாலும் வாங்குறதுக்கு பாக்கெட்ல இருந்து பணம் வெளியே வராது. காரணம் என்ன தெரியுமா? பண பிரச்சனை இல்ல. இப்ப என்ன பிரச்சனை? மனசு பிரச்சனை. மனசு பிரச்சனை. அவர்களுடைய இருதயத்தின் நினைவு என்ன யோசிக்குதுன்னா, நம்ம கையில இருக்கிறது இப்ப செலவு பண்ணிட்டோம்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோமோ, மனசு பிரச்சனை. ஒரு சிலவன் பாருங்க, கையில காசே இருக்காதானா அவன் பேசுறதெல்லாம் கோட்டை கட்டுற மாதிரி பேசிட்டு இருப்பான். ஆனா நான் பார்த்திருக்கிறேன், பேசினவன்லாம் கோட்டை கட்டிட்டான். அப்ப காசுனால ஒருத்தன் வாழல, நினைவுனாலே வாழ்றான். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே. நான் சொல்றேன், தேவ பிள்ளைகள் முதல்ல supernatural life உங்களுக்கு வெளியே நடக்காம இருக்கலாம், மனசுல நடக்க தொடங்கணும்ன்றேன். கர்த்தர் சூப்பர் நேச்சுரல் எங்க இக்னைட் பண்ண விரும்புறாருன்னா, உங்க மனசுல ஒரு பத்த வச்சு விடணும்னு நினைக்கிறாரு, உங்க மனசுல ஒரு ஸ்பார்க்கை போடணும்னு நினைக்கிறாரு. சூப்பர் நேச்சுரல் உனக்கு நடக்கும். மனுஷனால கூடாதது உனக்கு தேவனாலே நடக்கும். கர்த்தர் உன் மனதுல ஒரு விசுவாசத்தை தோன்ற பண்ணுவார். ஜீவனை பத்தி பேசுவார், ஐஸ்வர்யத்தை பத்தி பேசுவார், சுகத்தை பத்தி பேசுவார். God wants to enter into your mind. உங்க மனசுல கர்த்தர் நுழையணும்னு நினைக்கிறாரு. உங்க மனசுல நுழைஞ்சிட்டாரோ அற்புதம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்போ உங்க மனசுல என்னதான் கர்த்தர் நுழைய ட்ரை பண்ணாலும் நீங்க என்ன தீர்மானம் எடுக்கிறீங்களோ அதான் நடக்குமா. உங்க மைண்ட்ல எதை நினைக்கலாம் நினைக்க வேண்டாம்னு தீர்மானிக்க வேண்டியதே யாரு தானா? நீங்க தான். Every day is a choice. ஒவ்வொரு நாளும் நான் படிக்கும்போது எழுதியிருக்கிறாங்க, இந்த தாட், ஒரு எண்ணம் ஒருவனுக்குள்ள இருக்கும்போது அந்த எண்ணம் என்ன ஆகுதுன்னா ஒரு பொருளா இருக்கான். அந்த பொருள் வந்து டிஎன்ஏக்குள்ளேயே பேக் ஆயிருக்கான். ஒவ்வொரு டிஎன்ஏக்குள்ள பேக் ஆயிருக்கான். என்னுடைய சரீரம் கோடிக்கணக்கான செல்களால் இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு எண்ணமும் அத்தனை செல்களையும் இயக்குகிறதாம், அத்தனை செல்களையும் பாதிக்கும். அதனாலதான் ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா முழு பாடியும் சந்தோஷப்படுது. The whole body rejoices when you hear a good news. ஒரு நல்ல செய்தியை கேட்கும்போது அவ்வளவு சந்தோஷம் வருது. காரணம், ஒரு எண்ணம் அத்தனை செல்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஒரு கெட்ட செய்தி ஒருத்தனை முடங்கி உட்கார வச்சு, ஒன் பேட் நியூஸ், ஒரு கெட்ட செய்தி, டாக்டர்கிட்ட சும்மா செக்கப்புக்கு போனப்ப உங்களுக்கு இந்த வியாதி இருக்கும் போல தெரியுதுன்னு தான் சொல்லுவாரு. முடிஞ்ச அவன் அவ்வளவுதான், அவன் ஃபேஸ் மாறிடும்.
அவன் பயப்படுறான், பயந்து நடுங்குறான், அவ்வளவுதான் நினைக்கிறான். ஒரு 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 கெட்ட செய்தி ஒருத்தனை முடங்கி போய் உட்கார வைக்கணும்னா, கர்த்தர் நல்ல செய்தியை பேசி உன் நினைவை மாற்றி உன் செல்களை எல்லாம் மறுபடியும் உயிர்ப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். Good news has power. ஆண்டவர் எங்க நுழையணும்னு நினைக்கிறார்னா, இன்னைக்கு நீங்க வந்து ஆண்டவரே என் சூழ்நிலையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க, என் குடும்பத்துல ஒரு மாற்றம் நடக்கட்டும், என் தேவை சந்திக்கப்பட்டும், வேலை ஆசீர்வதிக்கப்பட்டும், நீங்க சூழ்நிலைக்காக ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஆண்டவர் அங்கெல்லாம் வரமாட்டேன், முதல்ல உன் மனசுக்குள்ள நான் வர வரும். அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே. நான் எல்லாத்தையும் மாத்தி உன் மனசு மாறலைன்னா பிரயோஜனமே இல்லப்பான்ட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இதான் பிரச்சனை இருந்துச்சு. செங்கடலை ஈஸியா பொளந்துட்டாரு, வாதைகளை அனுப்பி பார்வோனை ஆஃப் பண்ணிட்டாரு, எரிகோ தகர்த்துட்டாரு, எல்லாத்தையும் மாத்திட்டாரு. ஆனா அவனுக்கு மனசு மாத்திரம் மாறவே இல்லை. ஆவுன்னா எங்க போலாங்கிறானுங்க, பேசாம நம்ம அங்கே இருந்திருக்கலாம். கர்த்தர் உனக்காக செங்கடலே பொளந்தாலும் உன் மனசு மாறலைன்னா எகிப்துக்கு தான் போகணும் திரும்ப. எல்லாம் ரெடியா ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறாரு. மைண்ட் ரெடியானா அங்க போய் சுதந்திரிக்க முடியும். உனக்கு இடம் ரெடி, ஆனா மைண்ட்ல நீ இடம் கொடுக்க மாட்டேங்கிற. எங்க பார்த்தாலும் திரும்பி நான் அங்க போறேன், அங்க இருந்திருந்தா பரவாயில்ல. இன்னைக்கு சபைக்கும் இதே பிரச்சனை தான். கர்த்தர் அற்புதம் செய்ய ரெடி, ஆனா உங்க மனசு ஏத்துக்க ரெடியா இல்லையே. எப்ப உங்க மனசு சூப்பர் நேச்சுரலை ஏத்துக்குதோ அன்னைக்கு அற்புதம் நடக்க தொடங்குதுன்றேன் நான். அவன் மனதிலே எதை அனுமதிக்கிறானோ, மனதிலே எதை நினைக்கிறானோ, மனதிலே எதை ஏற்றுக்கொள்கிறானோ, நான் சொல்றேன் அது உங்களுக்கு மாத்திரமல்ல உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். சொல்றாரு, ஜீவனை தெரிந்து கொள், அப்பொழுது நீயும் உன்னுடைய சந்ததிகளும் பிழைத்திருப்பீர்கள்ன்றாரு. அது எப்படிங்க நான் சூஸ் பண்ண என் சந்ததி பிழைச்சிருக்க முடியும்? அதுதான் சத்தியம். உன்னுடைய டெசிஷன் உன்னுடைய ஜெனரேஷனை பாதிக்கும்ன்றதை மறந்துடாத. உன் டெசிஷன் உன் ஜெனரேஷனுக்கு பிளெஸ்ஸிங்கை கொண்டு வரும். ஏன் தெரியுமா? அது டிஎன்ஏலயே பாஸ் ஆகும். அது டிஎன்ஏலயே பாஸ் ஆகும். ஆமென்.